கல்வி செம்மல் விருது பெற இருக்கிற மரியாதைக்குரிய ஐயா கணேசன் அவர்கள் ஐந்து நிமிடம் பேசுமாறு அழைக்கிறேன்.
இந்த இனிய விழாவிற்கு தலைமை தாங்கி இருக்கின்ற தலைமை ஆசிரியர் அவர்களே, அனைவருக்கும் பரிசுகள் வழங்கியிருக்கின்ற மதிப்பிற்குரிய தன்னபாலுடையார் அவர்களே, இன்னும் மேடையில் வீட்டிருக்கின்ற அனைவருக்கும் மற்றும் பரிசு வாங்க வந்திருக்கின்ற அனைத்து சான்றோர்களுக்கும் பரிசுகள் வாங்காமல் இந்த விழாவிற்கு வர வேண்டும் என்று இருக்கின்ற அனைத்து உள்ள நல்ல உள்ளங்களுக்கும் முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர் தடயம் ஆசிரியர் நான் சுபாஷ் அவர்களிடம் கேட்டபோது, எப்படி இப்படி நல்ல உள்ளங்களை எல்லாம் தேர்ந்தெடுத்தீர்கள்? நான் வியந்து போனேன். அவரிடம் கேட்டேன், எப்படி சார் இதெல்லாம் கண்டுபிடிச்சிங்க? எல்லாருமே அருமையானவர்கள், ஊழலற்றவர்கள், திறமையானவர்கள், அவருடைய செயலில் நன்கு தேர்ந்தவர்கள், எப்படி கண்டுபிடிச்சிங்கலாம் வியந்து போனேன். இது சுபாஷுக்கு தெரியும். இப்படி வந்து ஒரு நல்ல உள்ளங்களை தேர்ந்தெடுத்து அவரையெல்லாம் சென்னைக்கு வரவழைத்து நல்ல உள்ளங்கள் உள்ளங்களோடு பரிசுகள் வழங்க எங்களை எல்லாம் வரவழைத்து எங்களை சிறப்பித்து குமார் சிறப்பித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.